வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல். இன்றைக்கு அட்சய திருதி. இன்றைய தினம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. 30/4/25, அதுவும் புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பது ஒரு பழமொழியே உண்டுங்க. அன்றைய தினம் அட்சய திருதி வந்திருப்பது இன்னமும் சிறப்பு வாய்ந்ததா. ஏற்கனவே அட்சய திதியும் அந்த வழிபாடும் நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இதில் குறிப்பிட்டு சிலவற்றை சொல்லலான்ட்டு இருக்கேன். இன்றைய தினம் ஏன் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது? அது மட்டும் இல்லை, இன்றைய தினம் பொன் பொருள் நம்ம வாங்கினா நிறைய சேரும் அப்படின்ட்டுலாம் சொல்லி நிறைய பேர் நகைக்கடையில் போய் வாங்குவாங்க. நகைகள் நிறைய பேர் வாங்குவாங்க. சிலர் வெள்ளி பொருட்கள் வாங்குவாங்க. ஆனால் நடுத்தர வர்க்கத்தினர் அந்த மாதிரி வாங்க முடியாது இல்லைங்களா? அதனால் அதற்காக நம்ம வருத்தப்பட தேவையே கிடையாது. எளிமையான முறையில் நம்ம அட்சய திருதி கொண்டாடலாம். ஒன்றும் இல்லைங்க, ஸ்ரீ மகாலட்சுமிக்கு 108 நாணயங்கள் வைத்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றின்னு 108 தடவை சொல்லுங்க. அடுத்து ஸ்ரீ குபேரனுக்கு ஒரு தட்டு நிறையா காயின்ஸு நான் எப்பவுமே வச்சிருப்பேன். இரண்டு கையிலும் நீங்கள் அள்ளி ஓம் ஸ்ரீ குபேரனாய நமஹ அப்படின்னு சொல்லுங்க. ஸ்ரீ குபேரனாய நமஹன்றத நம்ம 11 முறை இல்லைன்னா 9 முறை கையில் அள்ளி காசு அப்படியே தட்டில் கொட்டணும். இதுதான் ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்ரீ குபேரன் பூஜை. அதுக்கப்புறம் கனகாஸ்திர ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரத்தில் லாஸ்ட்டில் ஒரு 4 பத்தி வருதுங்க. அதை நீங்கள் அந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி நீங்கள் பாடினாலும் சரி படித்தாலும் சரி, இதை விட சிறப்பு வேறு எதுவுமே கிடையாது. வழிபாட்டுக்குரிய பொருள் ஒன்றுமே இல்லை. முக்கியமாக கல்லுப்பு வச்சிடுங்க. ஒரு கப்பில் சுத்தமான துவரம்பருப்பு வச்சுக்கோங்க. ஒரு கப்பில் பச்சரிசி நிரப்பிக்கோங்க. விரல் மஞ்சள் ரொம்பவே முக்கியம். விரல் மஞ்சள் வச்சுக்கோங்க. கொஞ்சம் சர்க்கரை ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. எளிமையான வழிபாடு. வெத்தலை பாக்கு பூ பழம் வச்சு நம்ம சாமி கும்பிட்டு தீபார்த்தனை காமிக்கலாம். அவ்வளோதான். சரி, வழிபாடு முடிஞ்சிடுத்தா. ஆனால் எல்லாருமே தங்கம் வெள்ளி வாங்குறாங்களே, நம்மளால் ஒன்றுமே வாங்க முடியலே அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் இந்த மாதிரி முறையில் வழிபாடு செய்தாவே நம்ம கஷ்டங்கள் நீங்கி செல்வ வளம் பெருகும். தங்கம் வாங்குறதுக்கு ஈடாக நமக்கும் பொருள் வரவும் பண வரவு ஏற்படும். இதுதான் நிறைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி வழிமுறைகள். அதே மாதிரி குபேரன் கோவிலில் நம்ம போய் தரிசனம் பண்ணுறது இன்றைய தினம் வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா வந்து இப்போ வந்து நிறைய கூட்டங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு குபேரன் கோவில். அதனால் வந்து நம்ம வீட்டிலேயே எளிய முறையில் இந்த வழிபாடு மேற்கொள்ளலாம். சரி, வழிபாடு முடிஞ்சிடுது, அதுக்கப்புறம் என்ன தானம் பண்ணலாங்க. நம்மளால் முடிஞ்ச தானம், நீர் தானம், மோர் தானம், பானகம் தானம் செய்யலாம். கொஞ்சம் நல்ல வசதியாக ஓரளவுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் அரிசி கூட தானம் செய்யலாம். செருப்பு அதை கூட நீங்கள் தானம் செய்யலாம். இந்த மாதிரி இன்றைய தினம் தானம் செய்வது, ஒருத்தருக்கு பசியார உணவு கொடுப்பது, அப்புறம் தண்ணி ஒரு குடம் நிறையா கொடுப்பது, இதெல்லாம் வந்து தானம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. தானமும் முடிஞ்சிருச்சு. இந்த தினம் வந்து ஏன் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது என்பதை பார்ப்போம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. புதன்கிழமை வந்து அட்சய திருதி வர்றது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது முதல்ல. அது மட்டும் இல்லை, ரோகிணி நட்சத்திரம் மட்டும் புதன்கிழமை இந்த அட்சய திருதி வர்றது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றதாம். நம்ம ஜென்மத்திற்கு செய்த பாவம் அதை எப்படி கழியிறது? இந்த அட்சய திதிக்கு போக்கிக்கலாங்க. எப்படின்னா, அட்சய திதி அன்னைக்கு உங்கள் வீட்டில் பல்லி இருக்கும் இல்லையா, அந்த பல்லி மரப்பள்ளியாக இருக்கட்டும், சாதாரண பல்லியாக இருக்கட்டும், ரெட்டவால் பல்லியாக இருக்கட்டும், எந்த பல்லியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை கண்ணில் பட்டதுன்னா நீங்கள் அதை ஒரு 2 செகண்ட் உற்று நோக்குங்க, உங்கள் ஜென்ம பாவம் எல்லாம் விலகும். அது எப்படி பல்லியை நான் உற்று நோக்குனா பாவம்லாம் விலகும்னு எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? அதாவது வாஸ்து பகவான் பல்லிக்கு இட்ட கட்டளை. வாசு பகவான் வந்து பள்ளிக்கிட்ட சொல்கிறாரு, அட்சய திருதி அன்னைக்கு உன்னை யாராவது பார்த்தாங்கன்னா அவங்களோட பாவம் எல்லாம் உனக்கு சேர்ந்துரும். உன்னை பார்க்குறவங்க வந்து அதிர்ஷ்டசாலியாக ஆயிடுவாங்க. அவங்க தர்திரம் விலகுவது மட்டும் இல்லை, அவங்க பாவம் எல்லாம் உன்கிட்ட வந்துடும். அப்போ அவங்க பாவம் விலகி தர்திரம் விலகி அவங்க செல்வ வளம் பெறுவார்கள் என்று அவர் வந்து ஒரு கட்டளை இட்டார். அதனால தான் அந்த பள்ளியெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்சய திருதி அன்னைக்கு அதை கண்ணிலேயே பார்க்க முடியாது, ஒளிஞ்சுக்கிறோமா. ஏன்னா வந்து வாஸ்து பகவான் சொன்ன அந்த அவருடைய கட்டளைக்கு இணங்கி எல்லாம் மற்றவர் பாவம் நம்ம சுமந்துட்டா இந்த ஜென்மத்தில் நம்ம பள்ளியாக இருக்கிறோம், இனி எத்தனை ஜென்மத்தில் நம்ம இந்த பிறவி இருப்போம் அப்படின்ட்டு அது பயந்துட்டு போய் ஒளிஞ்சுக்கிறோமா நம்ம மனிதர்கள் கண்ணிலே படாமலே.
அதனால தான் இன்றைய தினத்தில் பள்ளியை எப்படியாவது பார்க்கணும். நானும் காலையிலேருந்து எங்கள் வீட்டில் பார்க்குற ஒரு பள்ளியை கூட காணோங்க. எப்போவுமே அங்கங்கே பார்க்கும், கண்ணில் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிற பல்லி. இன்றைக்கி நான் இந்த முடிவோடு பார்த்துட்ருக்கேன், பார்க்குறேன். ஈவினிங் வரைக்கும் இருக்குது, நைட்டு வரைக்குமே இருக்குது நமக்கு டைமு. ஆனால் பல்லி கண்ணில் தெரியணும், தெரிஞ்சால் ரொம்ப நல்லது. அதை வந்து வாஸ்து பிரகாரம், வாஸ்து பகவான் எந்த ஒரு ஆணை பிரகாரம் பல்லி வந்து நம் கண்ணில் தென்படுவது இல்லை. யார் கண்ணில் பட்டாலும் உங்கள் பாவம்லாம் தீர்ந்து உங்கள் கஷ்டம்லாம் தீரும். இது வந்து வாஸ்து பகவானோட ஆணை. அடுத்தது ஏன் வந்து அட்சய திருதி அன்னைக்கு மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது? பகவான் பரசுராமர் அவதரித்த தினம் அட்சய திருதி அன்னைக்கு தான். கங்கை நதி பூமியை தொட்டனாலும் அதே அட்சய திதி அன்னைக்கு தான். ஆதிசங்கர கனகஸ்தார ஸ்தோத்திரம் இயற்றிய நாளும் அட்சய திருதி அன்னைக்கு தான். குபேரர் இழந்த செல்வங்களை மீட்ட நாளும் அந்த அட்சய திதி அன்னைக்கு தான். திரௌதா யுகம் ஆரம்பமான நாளும் அட்சய திதி அன்னைக்கு தான். பாண்டவர்கள் சூரியனிடம் இருந்து அட்சய பாத்திரம் பெற்ற நாளும் அட்சய திருதி அன்னைக்கு தான். அன்னபூரணி தேவி அவங்க அவதரித்ததும் இந்த அட்சய திதி அன்னைக்கு தான். குசேல கிருஷ்ண பகவானை சந்தித்த நாளும் இந்த அட்சய திருதி அன்னைக்கு தான். போயிடாதீங்க, இன்னொன்று சொல்லிடுறேன். வியாசர் மகாபாரதம் எழுதிய அருமையான நாள் இந்த அட்சய திதி நாளில் தான் அவரும் ஆரம்பித்தார். பார்த்தீங்கன்னா எவ்வளவு சிறப்பு வாய்ந்த தினம், எவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நாள். பொன் பொருள் இதெல்லாம் வாங்கி சேர்த்து வச்சா மென்மேலும் பணம் வரும், நம் கஷ்டங்கள் நீங்கும் என்பது மக்களோட கருத்து. எளிய முறையில் நம்ம இந்த குபேரன் ஸ்ரீ மகாலட்சுமி பூஜை செஞ்சு எளிமையாக சொன்ன அந்த பூஜை பொருட்களை வச்சு நம்ம சுவாமி கும்பிட்டுட்டு நம்மளால் இயன்ற அளவு எளிய முறையில் தானம் செய்தாலே நம் வறுமை நீங்கி நம் கஷ்டம் நீங்கி செல்வ வளம் பெருகும் என்பது தான் இன்றைய பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. பள்ளி யாராவது இன்றைக்கி பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. என் கண்ணுக்கு இது வரைக்கும் தெரியல.